ரெடியா மாமே? ரெடியா மாமே?
வாங்க, நம்ம வந்தாச்சு.
என்ன கிளம்பலையா?
எங்க போற?
மகாபலிபுரம்.
மகாபலிபுரமா?
ஆ, என்ன பாட்டு கேட்டு இருக்கீங்க?
தலைப்பாடி பேர் ரிலீஸ் ஆயிருக்கு.
அதான் சம்பவம் மட்டும் இருக்கு. ஓஜி சம்பவம் பார்த்துருக்கீங்களா?
பாருங்க.
எல்லா டூட்ஸுக்கும் சொல்லிக்கிறேன், நான் பார்த்துட்டேன் பல டூல்ஸ்.
ஓஜி சம்பவம் வந்திருக்கு. அந்த சம்பவத்தை பண்றோம். மகாபலிபுரம் போய் ஆகணுமா? அவனுக்கு ஃபோன் பண்ணிக்கலாம். இரு, ஃபோன் பண்ணு. மகாபலிபுரம் மகாபலிபுரம் ஒருத்தன் துடிச்சிட்டு வந்தான். இப்போ அவன் என்ன சொல்ல போறான்னு தெரியல. ம்
ஃபோன் பண்ணி கிளி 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 அவனே.
ஹலோ, எங்கடா இருக்கிற?
சொல்றான். வீட்டாங்கண்ணா.
என்ன மகாபலிபுரம் வரியா இல்லையா?
நான் வரேன், நீ தான் அங்க இங்கேயும் சுத்திட்டு இருக்கியா? நான் பெருங்குளத்துல வந்து அரை மணி நேரமா வெயிட் பண்ணிருந்தேன். பவர் பேங்க் ஹெல்மெட் இல்லைண்ணா, அதுக்காக ஹெல்மெட் இல்லைண்ணா, அதுக்காக வந்து வீட்டுக்கு
ஆ வீட் ஆ எடுத்துட்டு வரியா?
நீ வா வந்து. சரி, எப்படி வண்டி தானே போவோம்?
வண்டி இல்லையா? பெட்ரோல் போடுறியா?
எங்க எவ்வளோ காசு வரும்? நூறுரூவா
நூறுரூவா வச்சுன்னு எப்படி பெட்ரோல் போய் வருமா?
இரநூறுவாய்க்கு போட்டால் போயிட்டு வரோம்.
ஆ அப்போ போட்டுரு இரநூறுவாய்க்கு.
என்கிட்ட எவ்வளோ காசு?
என்னடா வண்டி தானே எடுத்துட்டு வரேன், பெட்ரோல் கூடமா நீ போட மாட்டா?
ஏய், ஒரு ஐநூறு ரெடி பண்ணிட்டு வாடா.
அதான் காசு என்கிட்ட.
ஐநூறு ரெடி பண்ணிட்டு வந்துடு சாப்பாடு எல்லாத்துக்கும்.
ஏன் நான் வீட்டிலே பார்த்துக்கலாம்.
வீட்டில் பார்த்துக்கோ.
ஏய்
என்ன நீ ட்ரீட் வைக்கிற ட்ரீட் வைக்கிறேன்னு இப்பயாச்சும் வையா.
ஆமா, நீ கொடுத்து சரி, ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் இரநூறு கடன் கொண்டு அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆயிரம் கடன் கொடுக்குவா. ஆஹா தம்பி,
ஏய் சீக்கிரம் வாங்கடா, டைம் வேண்டா.
பெட்ரோல் போடியான்னு சொல்லு வரேன்.
என்கிட்ட காசு இல்லை, பஸ்ஸே போகலாம்.
பஸ் இல்லையா?
ஏய், காசு நடந்து வந்துரு நீ, நாங்கள் வந்துடுறோம் வண்டியில.
சரி சரி, கரெக்டாக பெருங்குளத்தூர் பஸ் ஸ்டாப்ல நிக்கிற. ஹெல்மெட் எடுத்துக்கிட்டு பவர் பேங்க் எடுத்துட்டு வா. எதா
கேபிள் வச்சிருக்கியா?
கேபிள் உனக்கு என்னடா கேபிளாடா முக்கியம்? நீ வாடா, நான் பாத்துக்கிறேன், வாடா. நீ
சார்ஜர் இருக்குதான்னு தெரியல.
சார்ஜ் பாரு, இந்த சார்ஜ் இல்லாமலாம் அங்கே வெறும் பவர் பேங்க் வந்தா அவ்வளோதான் உனக்கு. ஆ சரி சரி, ரெடியாக கரெக்டாக பஸ் ஸ்டாப்ல நிற்கணும். சும்மா இந்த உள்ள வா, வந்து கூட்டின்னு போ, அந்த கதெல்லாம் விடக்கூடாது.
பண்ண மாட்டேன், சீக்கிரம்.
ஆ சரி, இரநூறுவா ரெடி பண்ணி வை. ஏண்டா ஒரு ரைஸ் நைட்டு வாங்கி கொடுத்துட்டா அதே மாதிரி எத்தனை தடவை சொல்லி காட்டுவா?
ஏன்டி அதுதான் சொன்னா என்ன டேய்
ஐயோ ஐயோ. சரி, நான் அப்பயே சொன்னேன் ஒன் பை டூ போட்டுக்கலான்னு. அப்ப எண்பது ரூபா தானடா இது? என்னடா டேய்,
ஏய் செந்தில் ஒரு மணி ட்ரீட் வச்சிருக்கியா நீ? ஒழுங்கா நீ நீங்க எனக்கு வைக்கிற நீ. ஏய் எனக்கு வச்சிருக்க ட்ரீட்டு
பாஸ்லாம் அதெல்லாம் பார்த்துக்கலாம் வா. எங்கள் மாமா தாங்கிறாரு அங்கே வா நீ. ஆ பைக்குக்கே பெட்ரோல் போட மாட்டேங்க, காருக்கு பெட்ரோல் போடுங்களா நீங்க? மரியாதையா கிளம்பி ரோட்டான வந்து நில்லு. ஆ ஃபுல்லாக போட்டுன்னு வராங்க. எங்கள் அப்பா தாங்க பெட்ரோல் பங்க் கட்டி வச்சுக்கிறாரு வா.
நான் அனுப்பி விடுறேன் நூறுரூவா.
இந்த அனுப்பி விட்றதெல்லாம் இல்லை, நீயே வந்து பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டு எனக்கு போட்டு விடாம.
என்கிட்ட அவ்வளோ காசு இல்லையா? சத்தியமா நிஜமா நான் நீயே பார்த்தேன்னு எனக்கு.
எனக்கு தெரியாதுப்பா. சரி நான் வரேன், கரெக்டாக பஸ் ஸ்டாப் நில்லு.
போலாமா?
நம்ம எல்லாரும் இப்போ
ஸ்டார்ட் வைப் மூட்ல அவங்க எல்லாம் ஒரு ப்ளே பண்ண ப்ளே பண்ண.
மகாபலிபுரம் கிளம்புறோம். நம்ம எல்லாரும் இப்போ மகாபலிபுரம் கிளம்ப போகிறோம்.
எஸ் ஹெல்மெட் வச்சிருக்கியா?
I'm going to Mahabalipuram. செருப்புலாம் தண்ணி. ஏய் ஏய் சீக்கிரம் வாங்க, அவன் வேற கத்திக்கிட்டே இருக்கான் அங்கே.
ஹெல்மெட் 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 ஹெல்மெட்டுங்க.
ஹெல்மெட்டு தானே? ஹெல்மெட்லாம் நம்ம கிட்ட புதுசாக இருக்கும் பாருங்க.
இதுக்கு பேர் ஹெல்மெட்டா?
ஆமாம். ஏய் இந்த மாதிரி ஹெல்மெட்
இது கவனம் ஹெல்மெட் போடாமே போலாமே. இதுக்கு விட்டு போன பிஞ்சு போன ஹெல்மெட்ல வச்சுக்கிட்டு என் உயிர் வாங்கிட்டு இருக்கிறேன்.
பா இங்க பாருங்க, ஏதோ நாங்கள் இல்லாத பட்டதுனால
ஸ்கெட்சா போட்ட சம்பவம் ஆறு மணிக்கு பிளாஷ் நியூஸ்.
ஹெல்மெட் வச்சுக்கிறோம். இவர் வசதிக்கார் இவர். பாருங்க கேப் பார்த்தீங்களா, பிராண்டட் தான்.
அது நான் கேப்பை போட்டு போயிடுறேன் ஹெல்மெட் பதிலாம். எனக்கு அப்படியே போற வழியில தலை சுத்தி போடுறேன் இந்த ஹெல்மெட். அந்த அப்படி
ஆ ஆஹா தம்பி தம்பி ஆயிரம் ரூபாய் ஃபைன் போடுவாங்கண்டா ஹெல்மெட் போடலண்ணா.
எதுக்கு நான் கட்டிக்கிறேன்.
அவன் கட்டிக்கிறானா? உனக்கு என்ன, உன் வண்டி இல்லை அவர் வண்டி. புறா
என்ன பண்றது?
போகிறோம் என்ஜாய்.
வாங்கலாம்.
பஸ்ஸில் போகிறதுனா பிளான்ல இருந்தது, ஆனால் கொஞ்சம் குடும்ப கஷ்டத்தினால பைக்கில் போகிறோம்.
எத்தனை நாள் போக மாட்டான் பாவி.
ஹலோ,
ஏய் பெருங்குளத்துல போலீஸ் வந்தா ஹெல்மெட் போடணும்டா.
உன்னை நான் வந்தேன்னா போட்டு தள்ளுறேன்டா. டேய்
டேய் அவனுக்கு சொன்னடா, உங்க நல்லதுக்காக சொன்னான்.
ஏன் நல்லதுக்கு சொன்னியா?
பெருங்குளத்துல ஹெல்மெட் போடணும்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடுல வராதீங்க, அவங்க பிடிப்பாங்க, ரைட் ஹேண்ட் சைடுல ஏறுவாங்க.
ஏய் நானும் நல்லா தான் சொல்றேன், ஃபோன் பண்ணாம இரு. இல்லை அவ்வளோதான் உன்னை அடிச்சு காலி
எங்க எங்க என்ன ஏதோ நின்னுட்டு இருக்கீங்க?
அஞ்சு நிமிஷம் அஞ்சு
எவ்வளவு என்ன பண்றீங்க? எப்படி மூணு பேர் பேசுறீங்க?
நாங்கள் பிரியாணி சாப்பிட்றோம்.
ஏய், நான் வந்தா சாப்பிடலாம் வாங்க. ஜனம் அப்படி இப்படி எவ்வளவு நேரம் நிக்கிறேன்?
ஏண்டா என்னடா உனக்கு ஆச்சு? அண்டாவாயா வந்தனா உன் வாயில கீசுரும்டா.
வண்டி சவுண்ட் கூட கேட்கல. எங்க நின்னுறீங்க? இன்னும் இங்கே தான் நின்னுறீங்க.
வண்டி சவுண்டு கேட்கணும்னா வண்டி சவுண்டு இன்ஜின்ல ஏற்றுன்னு வைக்க முடியும் ஃபோனை. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணிக்கினே இருக்கிற.
எங்க இருக்கீங்க? இல்ல, நான் வெளில போலீஸ் கிளம்பி அதுக்காக சொன்ன, வேற ஒண்ணும் இல்ல.
ஏய் எங்கள் மாமா போலீஸ் தான்டா, நான் பார்த்துக்கிறேன் வைடா.
இதே தான் சிவா கூட சேர்ந்து நீ இப்படி ஆயிட்டியா? எங்க மாமா போலீஸ், எங்க மாமா போலீஸ்ல சீக்கிரம் வா.
வரண்டா.
எங்க இருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ கரெக்டாக ரோட்டில் இருக்கிறோம். வை
எங்க வரான்? அதோ வரானா?
என் தலைவனுக்கு வெயிட் பண்ணிக்கிறோம். என் நண்பன், என் தளபதி.
சாக்ஸ் போட்டு ஆட்டி தரோம் பாரு.
ஆ ஆ ஆ.
டேய் என்ன பீச்சில் இறங்கி குளிக்க போறாரு அவரு?
கிளப்ல டான்ஸ் ஆட போறாரு.
அவன் ஆளு, நம்ம செருப்பு, அவன் கையில் வச்சுக்கிற ஹெல்மெட்டு. இவன் தான் இவன் ஒரு ஆம்பளை ஐட்டம். பாருங்க எப்படிக்கிறான் பாருங்க.
இந்த பைக்கு தேடுற போஸ்ட் மாதிரி அவனை பார்த்து
பைக்கு தருற மாதிரிலாம் இவங்க கூட போனா நம்மளை போலீஸ்ல பிடிச்சி வச்சிருவாங்களே. என்ன சார் இது?
ஹெல்மெட்டு சாக்கு
இது என்ன? ஓ பீச்சில் குளிக்க போறீங்களோ?
துப்பாக்கி வச்சு வர்றோம் சத்தம் எனக்கு தாலாட்டு பாட்டு. கத்திய வருத்தும் போது வரும் சவுண்ட் மெலோடி பீட்டு.
அவன் போட்டு வரது இது மாதிரி போட்டு வந்தா
இதே வேகுது எறா வெயில்ல வர. இங்கதான் நின்னுட்டு இருந்தோம், மழை வருது அங்க போயிருந்தோம்.
வேற ஹெல்மெட் இது?
இதான் இருந்தது.
ஏய்
அக்கா எதுக்கு போய் இது எங்க தூக்கி போட்டுக்கிற இங்க
சரி அதை விட இது என்ன சாக்ஸு டிஷர்ட்டு?
ஏத்துக்கு சும்மா நான் வெளியே தானே போறோம். ஏன் ஒரு வாரம் ஃபுல்லா பேண்டே போட்டுக்கிறதுக்கு சாக்ஸை போட்டு
ஏய் நான் வேற அங்க மகாபலிபுரத்துல ஒரு ஹோட்டல் வேற புக் பண்ணிக்கிறோம்.
ஏய் ஹோட்டல் மேலே உட்காந்து போறானா?
நீ ரொம்ப பத்து ரூபா பத்து ரூபா போறதுக்கே காத்து நின்றாருங்க.
என்ன பண்ண ஹெல்மெட் நான் போட்டு தொலைங்க. இல்ல வேணாம் அதே முடியாது.
ஏய் என்னடா கரெக்டா போடுறா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்க அந்த ஹெல்மெட் எடுக்க மாட்டானுங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க அந்த ஹெல்மெட்டுக்கு.
ஏய் ஏய் போடுறா.
பாத்துங்க, இவங்க தான் வந்து வள்ளல் பரம்பரை.
செட்ட வருது.
பாத்துங்க ரெண்டு பேரும்.
விட்றா.
ஏய் வரப்ப எங்க போற? என்னோட ஹெல்மெட் என்னோட ஹெல்மெட் நீ போட
ஏய் இதை நான் போடக்கூடாதா? ஏய் இதை போடுறா, நான் ஹெல்மெட்
பேசிக்காவே இவனுங்க ரெண்டு பேரும் ஒரு வானவில் தான். இது ரொம்ப நாளா ஒரு ரகசியமாவே போயிட்டு இருந்தது.
எல்லாம் வண்டி ஏதாவது டக்குனு மழை வரப்போகுது.
ஏன் குப்பையில இருந்து ஹெல்மெட்டை?
மழை வேற பெய்யுது.
ஏண்டா பெருமளத்துல அது வருது இது வருது, நான் மழை வருதுன்னு சொன்னியா?
இது பேர் ஹெல்மெட் டேய்.
எனக்கு என்ன தெரியுது? சீக்கிரம் எடு.
இவனை ஹெல்மெட் எடுத்த சொல்றது
இருக்கலாம்.
வாங்க போவோம். ஏய் வா வா போவோம்.
இது என்னடா இது?
சொல்லு சொல்லு வா வாங்க போவோம்.
இதான் சாக்ஸு. ஏன்னா வெளியே தானே போறீங்க? அப்புறம்னா வாரம் ஃபுல்லா பேண்ட்டே போட்டுக்கிறதா?
ஏய் கோயிலுக்கு போற இப்படியே வருவ.
ஆ
கோயிலுக்கு எங்க கோயிலுக்கு என்ன இதுல போக முடியாது? வெள்ளைக்காரனே இப்படி வரான், நான் வரக்கூடாதா?
நீ வெள்ளக்காரனா?
நானும் வெள்ளைக்காரனா வர்றான்.
வாங்க, நம்ம எல்லாரும் மகாபலிபுரத்துல சந்திக்கலாம். எங்கடா போறோம் சொல்றா?
மகாபலிபுரம்.
மகாபலிபுரம். இப்போ வந்து ஏன்னா அது குரங்கு பேன் பாக்குதா?
ஏய் இப்போ எங்கே இருக்கோம்?
பரங்க இவ்வளவு புதுசா பாக்குறாரு.
வந்துட்டோம் ஸ்பாட்டுக்கு.
மனித பரங்கு. வா போலாம்.
ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. பேசுங்க ஏதாவது
இவனே கஷ்டம் இருக்கான்னு பாக்குறாமா? வரோம்.
அந்த பிள்ளை நல்லா இருக்கான்.
எனக்கு பேசி பழக்கம் இல்லை ப்ரோ, பேச மாட்டேன். கொடை பண்ணாத வடை. இதெல்லாம் கண்ணு தெரியாத கண்ணாடி போட்டு வந்து ஏன் உயிர் வாங்கிட்டு இருக்காரு தெரியல.
ஏதாவது பேச சூர்யா.
ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டு பாரின்
எதுக்குடா இப்படி பண்ணுகிற நீ? ஒரு பொண்ணை பார்த்து பாரு, பார்த்துட்டா கண்ணாடி போட்டு
வெயிலோட வரும். டேய் கொடையா சொல்லுவாங்கடா.
கொடையா பத்து ரூபா வாட்டர் பாட்டில் துட்டு வாங்கிறதுக்கு காசு இல்லைங்க. நானும் கொடையா சரி வாங்க போய் பார்ப்போம். இங்கிருந்தே
பயங்கரமா இருக்கும்.
ஆ இப்போ ஒன்றும் இல்லை,
நம்ம இப்போ வந்து மகாபலிபுரம் வந்துட்டோம்.
சவுண்டாக தான் பேசு.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல். ரொம்ப கஷ்டப்பட்டு வண்டி டயர்லாம் வேறு தேஞ்சு போச்சு.
ம்
வாங்க இப்போ வந்து நம்ம உள்ளே போகலாம். ஏய் சூர்யா, உனக்கு பிடிச்சவங்களாம் வந்துருக்காங்கப்பா. ஏய் என்ன அது அதை அடிக்கிற மாதிரி போகிறான். இவர் தான் முற்றிலும் வரலாறு மிக்க அனைத்து விதமான அது சம்மந்தமாக எல்லாத்தையும் இவருக்கு தெரியும்.
ஏய் போட்டலாம்.
சார் ஏதோ படிக்கிறாரு. என்ன என்ன போட்டிருக்காங்க? ஏதோ போட்டிருக்காங்களா? பல்லவர் காலத்து குடைவரை கோயில்களில் இது பெரியதாகும். பெரிசா. வாங்க போலாம். ஓ
இது நம்ம பெரிய ஆக்டர் நினைச்சிருப்பாங்க.
ஓ என்ன பண்ற? ஓ என்ன அது? இவன் என்ன பார்த்தா?
பண்ணல எவ்வளோ சில்லுன்னு இருக்குன்ட்டு. என்ன எங்கடா நீ எடுத்துக்கிட்டு இருக்க? அவ்வளோ சில்லு ஓரளவு சில்லுன்னு அவ்வளோதான் வழி இல்லை.
டேய் சூர்யா உள்ள போனாலும் மறைஞ்சிட்டான். டிரான்ஸ்பரண்டா தம்பி? ஏய் இவ்வளோ டேய் மேலே எப்படி போறது? மேலே
அப்படி போய் தான் ஏறணும் நினைக்கிறேன்.
சரியா?
வா வா ஆமா, இங்க ஒண்ணும் இல்லை.
எங்க இருக்கான்?
வேற யாரு?
முக்கியமா எதுவும் தெரியல இல்லையா? அப்படி என்ன தேவை? அந்த
வந்ததுல இருந்து தேடிட்டே இருக்கேன், என்ன தெரியல.
ஏய் எப்படி பண்ணிருக்காங்க பாத்துட்டு இருக்கேன்டா.
எதா எதா
இதெல்லாம்
இவன் எதுக்கு இடம் பார்க்கறான்னு எனக்கு தெரிஞ்சிட்டு. இப்ப இடம் பார்த்துன்னு போய் அடுத்த வாரம் வரான் இவன் தனியா. தனியா இல்ல, யார
தனியா
அந்த அந்த பாட்டியை கூட்டிட்டு வருவாரு.
யார இந்த பாட்டியா, பாட்டியை கூட்டிட்டு வரான் அடுத்த வாரம் மகாபலிபுரம்.
நீங்க தானே சொல்லிருக்கீங்க.
அதுக்கு தான் இப்ப ஸ்பாட் பார்த்துங்க. ஒரு ஒரு சந்தை வேற போய் பார்த்துன்னு இருக்கிறான். இங்க எதை பார்க்கறான், என்ன தட்டு பார்க்கறான், தாங்குமான்னு பார்க்கறானா? அங்கெல்லாம் வேணாம் என்ன, அது கொஞ்சம் ஓப்பனா இருக்கு.
வரா ஏன்டா ராகுல்
இது எந்த இடம்?
தண்ணியே காணோம்.
ஓ, எனக்கு தெரிஞ்சிச்சு. இதுல வந்து மண்ணு கொட்டி வைப்பாங்களாம்.
போயிருக்காங்க.
தண்ணி அடே மண்ணு இதுல கொட்டி வைப்பாங்க. தெரியல, மண்ணு இருக்கு பாரா. இவன் என்னதான் தேடுறான் போய் போய்.
பார்க்குறான், அந்த ரசிக்கிறான்.
இதுல ஒண்ணுமே இல்லை பாருண்ணா.
செதுக்குனதை ரசிக்கிறான் அவன்.
இது இது செதுக்கண்டா
ஆமா, ஒரு பாறையா.
இல்ல என்ன என்ன
அதுக்குள்ள போய் உட்காருறியா?
அதுக்குள்ள போய் உட்காரு, போடாது.
ஆ போ.
அவன் மூஞ்சி ஒண்ணுமே தெரியாது. இது வரல
ஏய், அது தியானம் பண்றாங்க. போய் உட்காரு போ. எதுவுமே இல்லையே உள்ள, எதுவுமே இல்லையடா.
அவங்க போட்டோ எடுக்கிறாங்க, வா வரோம்.
ஏய் சூர்யா, இங்கே பார்த்து எதனா ஒன்று உஷார் பண்றான்.
சூர்யா, ஏதாவது
அது நடக்காது, வா.
அடுத்த வாரம் வந்துடலாம். ஏதோ பார்த்தான், என்ன பார்த்தான்னு அவனுக்கும் தெரியல எங்களுக்கும் தெரியல. கூட்டு போறான். எங்க போறான் அவன் வாட்டுன்னு? Surya sir, Dharma Prabhu sir, Surya sir, என்ன சார்?
இப்படியா தானே போகணுமா?
யார் சொன்ன உனக்கு?
எக்ஸ்பீரியன்ஸ் கைடு
முடிச்சுட்டு அப்படி வர்றது வெளியே அவுட்டிங்க.
எனக்கு தெரியும்டா, நான் வந்திருக்கேன்டா.
எப்படி
நீ வந்திருக்கியா? சரி, ஒரு போட்டோ எடுத்துக்கணும்.
போட்டோ எடுக்க போறியா?
உங்க நாள்
ஏண்டா இதாண்டா அங்கேயும் போட்டு இருந்தது.
இது வேற தெரியாது, நான் சின்ன பையன் தான்.
தெரியாது. அவர் யார் தெரியல. மகாபலிபுரம் யாரால் உருவானது தெரியுமாடா? யாரு?
ஏய், சிற்பங்கள்லாம் போய் பார்த்துட்டு
மகேந்திரவர்மனா?
நரசிம்மவர்மன்.
ஏதோ ஒன்று சொல்றது.
ஏதோ ஒன்று
இல்ல, அதுல பரமேஸ்வரர் தான் போட்டிருந்தது ப்ரோ. இது நரசிம்ம பரமேஸ்வரர்.
உடல நரசிம்ம, அவருக்கு இன்னொரு பேரு நரசிம்மவர்மன். ஓ,
மகாபலிபுரம் மகாபலிபுரம்னு குச்சிங்க வந்தவன் ஒரு ஆள் தான். ஆனா வந்தா
இது இந்த சிற்பக்கலைகள்லாம் யாருடைய கீழே நடந்துச்சுன்னா ஆயனர்னு ஒருத்தர் வந்தாரு.
நுண்சாக்கு சுத்தினு உன்னை கதற விடுவேன் கேட்டெல்லாம் போட்டு. என்னதான் பண்ணாலும் என் மேல உனக்கு வராது ஹேட்டு.
அவருடைய கீழே தான் இதெல்லாம் செதுக்கப்பட்டது.
ஆயன் ஆயர்கள்.
அங்கதான் அதாவது மகாபலிபுரம் வந்து யாரால் உருவாச்சுன்னா, யாரால் உருவாச்சு?
ஏய் பொறுமையா நடந்து போங்கடா டேய்.
ராஜராஜ சோழனா.
ராஜராஜ சோழன் கிடையாது.
ஆ,
திடீர்னு கேட்டால் மறந்துடுவேன்.
சிற்பங்கள்லாம் பாரு. ஆ சிற்பங்கள்.
இந்த சிற்பங்கள்லாம் பயங்கரமா இருக்கும்.
ப்ரோ ஏதோ பரமேஸ்வரர் நரசிம்ம நரசிம்ம
நரசிம்மவர்மனும் மகேந்திரவர்மனும் கரெக்ட்.
அதாவது இந்த மாதிரி உருவாக்கவே முடியாது யாராலையும்.
இது இது வந்து நரசிம்மவர்மனும் மகேந்திரவர்மனும்
ரெண்டு பேரும் சேர்ந்து
ஏய் அங்க பாரு டேய், அந்த சிலை நல்லா இருக்கு.
ரெண்டு பேர் சேர்ந்து நட பண்ணாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்துலாம் எதுவும் பண்ணல,
அவங்க தான்டா.
கிட்ட போய் பார்க்கலாம் வா.
உருவாக்குனாங்களாமா.
ஏ கிட்ட போ.
எதை ஆ அது எப்படின்னே தெரியல.
அந்த குரங்கு என்ன பண்ணுது அந்த காலத்துல.
அந்த காலத்துல இருந்தவங்களுக்கு நிறைய முன்னாடியே தெரிஞ்சிருக்கு.
சரியா?
ஏய், அது என்ன ரெஸ்ட் ரூமா?
விஷம் தான் அவங்களுக்கு வந்து அப்பவே தெரிஞ்சிருக்குல்ல. ஏண்டா தேவா, ஏய் ஃபியூச்சர்ல சூர்யா வந்து என்ன பண்ணுவான்னு தெரிஞ்சுது அவங்களுக்கு. என்ன சூர்யா பின்னாடி இருக்கிறது நீ முன்னாடி இருக்கிறது யாரு? இவனா? ஏய் நீ இது?
எது? பா செம்மையா சுத்திட்டு இருக்கா.
வாங்க போலாம். அப்போ ரொம்ப வெய்ய அடிக்கிறதுனால சீக்கிரம் போலாம் வாங்க.
வாண்டேஜ் ஒன்று எடுத்து வச்சுக்கிறோம். கிருஷ்ணர் மண்டபம்.
சரி ஏதோ சொல்லு.
நோ, எனக்கு அவ்வளவும் தெரியாதுண்ணா. இது வந்து ஒரு ஏழாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டது மட்டும் தெரியும் எனக்கு.
ம் ம்
இந்த கதையை பற்றி படிச்சிருக்கேன். அப்போது புலிகேசின்னு ஒரு கர்நாடகாவில் ஒரு மிகப்பெரிய அரசர் இருந்தார்.
ம்
அவர் வந்து ஒரு நம்ம தமிழ்நாட்டு மேலே அப்போது இருக்கிற பல்லவர் சாம்ராஜ்யத்து மேலே படையெடுத்ததுனால அப்போ எமர்ஜென்சி எமர்ஜென்சியாக விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்
இதை ஒரு பிரச்சனையாகி அப்போ இது ஒருத்தர் ஆயனர்னு ஒருத்தர் இருந்தார்.
ம் ம்
அவருடைய தலைமை கீழே தான் இது நடந்துகிட்டு இருந்துச்சு.
அப்படியே செல்ஃபி போட்டு ப்ரோ. இப்படி இப்படி எடுத்துட்டு ஆ நான் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்.
அப்போ வந்து அவருடைய பொண்ணை தான் கடத்திட்டு போயிட்டார் அவர்.
என்ன பேர் ஊற்றி
ஏய் ஐஸ்கிரீம் ஆச்சும் வாங்கி கொடுறா.
அது நூறு இரநூறு சொல்லுவாங்க.
வேற எவ்வளோதான் அப்புறம் பட்ஜெட்னா சொல்லு.
அந்த கல்லு அந்த கல்லு தான் போறேன். அங்க பாரு.
அந்த கல்லு தான் ப்ரோ. ப்ரோ அந்த கல்லு
அது சொல்லு அந்த கல்லு. ஆ
அந்த கல்லு தான் வந்து இந்த கத்தி சண்டை கத்தி சண்டை படத்துல வந்து விஷாலும்
என்ன கல்லு? ஐயோ
கத்தி சண்டை வேற எதுவும் நினைச்சுக்காத.
தமன்னாவும் விஷாலும் தமன்னாவும்
இன்னைக்கு இன்னைக்கு அதை நான் தள்ளாம விட மாட்டேன்.
நின்று நின்று
ஏய் வாடா சிங்கம் தள்ளி.
ட்ரை பண்ண அவங்க கிட்ட நிறைய யானை வச்சு ட்ரை பண்ண
வாங்க போலாம் உள்ள.
அந்த கல் பேர்
அது தெரியாது.
அது கல்லு கல்லு
பாறாங்கல், அது பேர் பாறாங்கல்.
அண்ணா. அது
ஆமாம், எங்கள் அண்ணன் தான் அது. நீங்கள் வந்தீங்கன்னா எங்கள் அண்ணனை பார்க்கலாம் டெய்லியும்.
டெய்லி வர முடியாது அவ்வளோ தூரத்துக்கு.
இப்போ இதுக்குள்ளே போகிறதுக்கே டிக்கெட்டு.
வேறு அவ்வளோ தூரத்துலேருந்து ரொம்ப டிக்கெட்டு காசு
சரி டிக்கெட் ஏறா போடா. ஏன்னா நான் காசுனால வந்துக்கவே மாட்டேன். இதுதான் என்கிட்ட செருப்பெல்லாம் நீங்க மறந்து கொள்றான் பாத்தியா?
இப்போ ஒருத்தன் வாங்க போகிறாங்க.
எங்க கேங்ல காசுக்காக ஒருத்தவங்க அழுவாங்க, அது இவரு தான்.
ஒரு ரூபாய் செலவு பண்ண மாட்டான், கஞ்ச பையனாக்கிறான்.
காசு இருந்தா தானே.
Thank you. காசுக்காக அழுவாங்க.
டேய் சிங்கம் நீ ஏன்னா போயிடுறா.
ஏய்
சரி வா, அந்த அக்கா கிட்ட ஒரு டிக்கெட் எடுத்துட்டு நாலு பேர் போகலாம்.
எவ்வளோ டிக்கெட் கேட்போம்டா வாடா.
ஐய் எதுக்குடா இப்படி பண்ற, அழுவாதடா மூக்குல.
ப்ரோ வாங்க கேட்டு எடுத்துக்கலாம் ப்ரோ, வாங்க ப்ரோ. அது எடுத்துக்கலாம். நான் Goutham நீ ஏன்னா ஏதானா
அதான் எடுத்துட்டு இருக்காங்க.
நீ எல்லாம் பண்ணு.
கடைசி வரைக்கும் இந்த கேமரா
ஏய் அவர் தான் பெட்ரோல் போட்டா நூறுரூவாய்க்கு. நீ ஒன்று ரொம்ப சோர்ந்து போயிருக்கோம். அதனால் ஒரு லெமன் ஜூஸ்
ஏய் நல்லா சவுண்டாக தான் பேச.
இரு வரேன். குடிச்சிட்டு பேசணும் தெம்பா இருந்தா.
ஆனா இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் லைட்டா சால்ட் ஸ்வீட் போடுங்க. எங்களுக்கு மூணு பேருக்குமே ஸ்வீட் போடுங்க.
நான் ரெண்டுக்கும் சால்ட் அண்ட் ஸ்வீட்டே ஒன்று, மூணு இது ஸ்வீட்டு.
Because I just click a last there.
போட முடியாது, ஐஸ் போட.
பக்கா பிளானோட
ஓ உலகத்துலேயே அஞ்சு போடுறாரா?
That is the disadvantage of packet. Hey, Muthu, this is the disadvantage of packet. Packet is there. You cannot take it home. But anyway, I'll just I'll hide it somewhere.
Sweet and salt Gautham ரெண்டு பேருக்கு.
நடுங்க நான் இது ப்ரோ நடுங்குல ப்ரோ, நான் இது பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. கரண்டி நடுங்குற அளவுக்கு நான் எதுவும் பண்ண.
பே பண்ணிட்டியா?
அண்ணா எவ்வளோண்ணா?
உள்ள நிறைய இருக்கு, ஆனால் சுற்றி பாரு.
எங்க சூர்யா?
வாழலாம்.
தான் இந்த பாறை தான் அது அன்னைக்கு அடுத்தது.
இங்கே வந்துட்டு ஃபோனில் காட்டுனுக்கான் பாரு, நேர்லேயே இங்கே பார்க்கலாம்.
ஆ கிளம்பி.
இங்கே பாருங்க.
அப்படியே ஃபாரினர்ஸ் தான் ஃபுல்லாக இருக்காங்கப்பா.
என்ன பண்ணுறாங்க அவன்?
இதே மாதிரி ஒரு குடைவரை கோயில் வந்து நார்த் இந்தியாவில் ஏதோ ஒரு இடத்துல இருக்குது.
ம்
கோயிலே இருக்குது, அப்படியே பாறையில் செதுக்கியிருக்காங்க. ஆனால் அது என்ன பேருன்னு தெரியல, மறந்துட்டான்.
எங்கடா அவங்க
சொல்லு சொல்லு, கதையை சொல்லு. ஆ
அந்த பொண்ணை நான் பார்க்குற மாதிரி இருக்குது. நீ ஏன் டக்குன்னு பார்க்குற? பார்க்காத பேர் பெரியா.
ம் ஜூம் பண்ணிட்டேன், ஜூம் பண்ணிட்டேன்,
வாங்கடா, ஒரு குரூப் போட்டாவது இருக்கலாம்டாங்க.
ஐயோ அடி வாங்க விட்டுறாதியா.
ஜூம் பண்ணிட்டேன். சூர்யா
எங்கடா அந்த கல்லு குண்டா?
ஏய் அவன் எதுக்குடா கேட்பான் உனக்கு?
அவனுக்கே நல்லா கல்லு.
ஹெல்மெட் போட்டு சுத்த சொல்லு. இது எப்படி அது வருது? எவ்வளோ தெரியல இந்த கேப் செலவு பண்ணதுக்கு.
அந்த அக்கா கிட்ட பத்து ரூபா பத்து ரூபாய்க்கு கடமை இது ரொம்ப இது பண்ணியிருப்பாங்க.
என்னடா இந்த கேப்?
போய் அவங்க அவங்க வீடு எடுத்திருப்பான் கால் வந்து.
வாங்க, ஏய் இங்க ஒரு குரூப் போட்டு இருக்காண்டா, வாங்கடா.
எவ்வளோ ப்ரோ அது?
Hundred hundred thirty
நான் தான் உங்கள் பேக் கிரீஸ். அதனடா
பேர் கில்ஸ்டா,
பேர்கில்ஸ்
சரி வாங்க, இங்க ஒரு குரூப் போட்டு எடுக்கலாம்.
பேட் கில்ஸா?
எங்க
பேடுகில்ஸ்.
இங்க முன்னாடி.
ஏய் இந்த கேப்பு போய் செலவு பண்ணி வச்சிருக்கேன்.
இந்தா பாத்தீங்களா கேப் நல்லா இருக்கா?
ஆ
எங்களெல்லாம் உள்ள கூட்டிட்டு போயிருக்கலாம் இதுக்கு.
ஆமாடா டேய், இன்னும் ஐம்பது ரூபா போட்டு தான் போயிருக்கலாம்டா.
சரி விடுங்க, இது என்ன அது உள்ள போயிட்டு வந்தா என்ன வாங்கிருந்தோம் அப்படி இருக்கு.
ஏய் எனக்கே தேவதானே வாங்கி கொடுத்தான்.
ப்ரோ என்ன சொல்ற? அவனே காலில இருந்து சாப்பிடல, அவன் நூத்தி முப்பது வாங்கிட்டியா?
சாப்பிடுவோம்.
விட்றா, அது நல்லா இருக்குங்க விட்றா.
நல்லா இருக்குதா இல்லையா?
சாப்பாடு இவன் ஏத்துக்க போறான், அதுக்கு போய் என்ன இருக்கு? ஆளுக்கு ஒரு பிரியாணி வாங்கி வந்துருப்பான். அதுதான் அவனுக்கு எவ்வளோ காசா?
வேற வாங்கி தாத்தா?
வேற வேணா, அது மட்டும் போதும் எங்களுக்கு.
பிரியாணி மட்டும் போதுமா?
அது மட்டும் போதும்.
லாஸ்ட் இயர் நீ வாங்கி தர மாட்டேன். நேற்று எனக்கு ட்ரீட் வச்சல உனக்கு போய்.
நீ தானே வாங்கி என்கிட்ட இருந்தே நான் காட்டலையா? நானே இன்னைக்கே நூற்றம்பது ரூபா அண்ணன் கடை வாங்கி வந்தேன். அது அது ஜூஸ் ஆகி போச்சு.
ஓய் என்னடா எப்போ கேட்டாலும் ஐம்பது ரூபா தம்பி கிட்ட வாங்கினான்றான், நூற்றம்பது ரூபா அண்ணன் கிட்ட வாங்கினான்றான்.
ஏன்டா என்ன ஐம்பதாயிரம் சார் வேலை செய்கிற கம்பெனியில் வேலை செய்யறேன் நான். வாங்குறதே பத்தாயிரம், வாடகையும் சாப்பாட்டுக்கே பத்த மாட்டேங்குது.
கம்பெனியில் யாராவது பார்த்தா அவ்வளோதான் அவங்கள.
உண்மை அதுதானே, இதுல என்ன இருக்கு? எது அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் செலவு பண்ண முடியும்.
அதுக்கு நான் எப்படி கொடுத்து கொடுத்து வச்சு டெய்லி ஐம்பது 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 ரூபா வாங்கிட்டு இருந்தா நூற்றம்பது ரூபா கடை வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
கடை வாங்கிட்டு வந்துருக்கேன், கொடுத்து வைக்கல, கடை வாங்கிட்டு வந்துருக்கேன்.
இப்போ
ஆமா,
சரி வா, பீச்சுக்கு போகலாம் வா.
பீச் எங்கே இருக்குது?
Yeah.